கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தல் அனைத்துலக அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளதாக பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியின் சிலாங்கூர் மாநில தலைவர் அஸ்மின் அலி தெரிவித்துள்ளார். எப்போது வேண்டுமானாலும் வீழலாம் என்கிற நிலையில் இருக்கும் அரசாங்கத்தின் பலவீனமே இதற்கு காரணம் என்று அவர் கூறினார். ப்ளூம்பெர்க் உட்பட வெளிநாட்டு ஊடகங்கள் கூட தற்போதைய மலேசிய அரசியல் நிலவரங்கள் குறித்து தம்மிடம் விசாரிக்க அணுகுவதாக அவர் தெரிவித்தார். சிங்கப்பூரில் உள்ள அவர்களின் தலைமையகத்திலிருந்து 2 ப்ளூம்பெர்க் பத்திரிகையாளர்கள் கோலகுபுபாரு தேர்தலின் நிலைமை குறித்து கருத்துக்களை பெறுவதற்காக தம்மை நாடியதாக அவர் கூறினார். கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று காலை கோலகுபுபாருவில் உள்ள உலுஸ்லாங்கூர் மாவட்ட பல்நோக்கு மண்டபம் மற்றும் விளையாட்டு காம்ப்ளெக்ஸில் நடைபெற உள்ளது. அம்மண்டபத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் வேட்புமனு தாக்கல் மையத்தில் இன்று காலை 9 மணிக்கு தொடங்கி காலை 10 மணிக்கு வேட்புமனு தாக்கல் முடிவடையும். இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட விரும்பும் சுயேட்சை வேட்பாளர்கள் உட்பட அரசியல் கட்சிகள் இந்த ஒரு மணி நேரத்திற்குள் தங்களின் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துவிட வேண்டும். மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACC-யிடம் தங்களின் சொத்து விவரங்களை அறிவிப்பதற்காக துன் டாக்டர் மகாதீர் முகமதுவின் மகன்கள் மிர்சானுக்கும் தான்ஸ்ரீ மொக்சானிக்கும் விதிக்கப்பட்டிருந்த காலக்கெடு மேலும் 30 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதனை அவர்களின் வழக்கறிஞர் முகமது நிஜாமுடீன் அப்துல் ஹமீத் நேற்று உறுதிப்படுத்தினார். வெள்ளிக்கிழமை காலையில் MACC-இடமிருந்து அந்த நோட்டீஸ்களை தாங்கள் பெற்றதாக அவர் தெரிவித்தார். மகாதீரின் மூத்த மகனான மிர்சானுக்கு ஜனவரி 28ஆம் தேதி MACC அழைப்பாணை ஒன்றை அனுப்பியது. அவரின் சொத்து மதிப்பு பற்றி அறிந்து கொள்வதற்காக MACC நடத்தி வரும் விசாரணைக்கு உதவக்கோரி அந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தமக்குள்ள சொத்துகளின் விவரங்களை 30 நாட்களுக்குள் அறிவிக்கும்படி அந்த நோட்டீஸில் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அவரின் இளைய சகோதரரான முக்சானிக்கும் அத்தகைய அழைப்பாணை வழங்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அரசாங்க இலாக்காக்களின் சேவை முகப்பிடங்கள் எப்போதும் முழுமையாக திறந்து வைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று பொதுச்சேவை ஊழியர்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கும் ஒரு சுற்றறிக்கையில் பொதுச்சேவை இலாக்கா தலைமை இயக்குனர் வான் அமாட் டஹ்லான் அப்துல் அசீஸ் வலியுறுத்தியுள்ளார். பொதுச்சேவையில் குறிப்பாக அதன் நிர்வாக மற்றும் நேர்மை விவகாரத்தில் சீர்திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்ற பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் அண்மைய கோரிக்கையை தொடர்ந்து அரசாங்க ஊழியர்களுக்கு இம்மாதம் மத்தியில் ஒரு நினைவுறுத்தல் சுற்றறிக்கை விநியோகிக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு முறையான முகப்பிட சேவையை வழங்குவதில் பொதுச்சேவை ஊழியர்கள் முழு கவனம் செலுத்த வேண்டும் என்று அந்த சுற்றறிக்கையில் வான் அமாட் குறிப்பிட்டுள்ளார்.
தமது முழு சொத்து விவரங்களை அறிவிக்குமாறு மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தினால் வழங்கப்பட்டுள்ள நோட்டீஸுக்கு பதிலளிக்க கோலாலம்பூர் வட்டாரத்தில் நிகழ்ந்த சட்டவிரோத நடவடிக்கைகளை மூடி மறைத்ததற்காக கைது செய்யப்பட்டுள்ள கோலாலம்பூரைச் சேர்ந்த ஒரு மூத்த போலீஸ் அதிகாரிக்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த மூத்த போலீஸ் அதிகாரியின் பதிலுக்காக MACC இன்னமும் காத்திருப்பதாக MACC தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்துள்ளார். கோலாலம்பூர் போலீஸ் தலைமையகத்தில் பணியாற்றிய ஒரு மூத்த போலீஸ் அதிகாரி கடந்த மாதத்தில் கைது செய்யப்பட்டதாகவும் அவரின் மூலமே அவர் நியாயமற்ற முறையில் சொத்துக்களை வைத்திருந்தது கண்டறியப்பட்டதோடு 20 லட்சம் வெள்ளிக்கும் மேற்பட்ட ரொக்கம் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல் சாதனங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. லஞ்ச ஊழல் தொடர்பான விசாரணைக்கு உதவுவதற்காக தடுத்து வைக்கப்பட்டிருந்த பெர்லிஸ் மந்திரி பெசார் சுக்ரி ரம்லியின் மகன் MACC ஆணையத்தின் பிணை உறுதியின் கீழ் நேற்று விடுவிக்கப்பட்டார். மேலும் மந்திரி பெசாரின் அலுவலகத்தைச் சேர்ந்த ஒரு மூத்த அதிகாரியும் அந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட இதர மூவரும் நேற்று முற்பகல் 11 மணிக்கு விடுவிக்கப்பட்டனர் என்று ஜுக்ரியின் மகனின் வழக்கறிஞர் ஃபாட்லி யாக்கூப் தெரிவித்துள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.